பூதப்பாண்டி அருகே கிறிஸ்துமஸ் தினத்தன்று ஆசை ஆசையாய் ஆர்டர் செய்த பிரியாணியை தனக்கே தெரியாமல் வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிட்டதால் பெண் தூக்கு போட்டு தற்கொலை. பூதப்பாண்டி அருகே நாவல்காடு பூங்கா நகரைச் சேர்ந்தவர் ரஞ்சித். இவரது மனைவி ஜெயராஜேஸ்வரி, வயது 28. இவர் தோவாளை வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் இளநிலை உதவியாளராக வேலை பார்த்து வந்தார். இவர் ரஞ்சித்தை கடந்த 2021ஆம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்தார். இவர்களுக்கு 1.5 வயதில் ஆண் குழந்தை உள்ளது. ஜெயராஜேஸ்வரி 5 மாத கர்ப்பிணியாக இருந்து வந்தார். கணவன் மனைவி இடையே அடிக்கடி சிறிய வாய் தகராறுகள் ஏற்படுவது வழக்கமாக இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாலை 6:30 மணி அளவில் ஜெயராஜேஸ்வரி பிரியாணி ஆர்டர் செய்துள்ளார். அதன் பேரில் வந்த பிரியாணியை ஜெயராஜேஸ்வரிக்கு தெரியாமல் வீட்டில் இருந்தவர்கள் எடுத்து சாப்பிட்டு விட்டனர். இதை அறிந்த ஜெயராஜேஸ்வரி கோபப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அவர் வீட்டு மாடியில் உள்ள அவரது அறைக்கு சென்று கதவை பூட்டிக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து அவரது கணவரும் உறவினர்களும் அறை கதவை திறந்து உள்ளே சென்றபோது ஜெயராஜேஸ்வரி தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். உடனே 108 ஆம்புலன்ஸுக்கு ரஞ்சித் மற்றும் அவரது உறவினர்கள் தகவல் கொடுத்தனர். உடனடியாக அங்கு வந்த 108 ஆம்புலன்ஸ் மருத்துவ குழுவினர் ராஜேஸ்வரி உடலை பரிசோதனை செய்தபோது அவர் உயிரிழந்திருப்பது தெரியவந்தது. தொடர்ந்து இது குறித்து பூதப்பாண்டி போலீசில் புகார் செய்யப்பட்டதன் பேரில் பூதப்பாண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து ஜெயராஜேஸ்வரி தற்கொலை செய்து கொண்டது குறித்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.